உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வெயிட் லாஸ் ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியம், மிகப்பெரிய ஒரு சைக்காலஜிக்கல். ஐயோ நம்ம ரொம்ப குண்டா இருக்கோமே, நமக்கு வயிறு தொங்கி இருக்கே, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புஷ்டியா தெரியுறமே, அன்வான்டா அப்படியே பார்த்தீங்கன்னா கேஸ் அடிச்ச மாதிரி இருக்கே உடம்பு, இதனால சில ஃபங்க்ஷன்ஸ் போக மாட்டேங்கிறாங்க. ஒரு சிம்பிளான ஒரு முத்திரை, பெரிய மருந்துல என்னால் சாப்பிட முடியாது, முத்திரையில குணப்படுத்த முடியுமா? முடியும். உடம்புல பஞ்சபூதம் இருக்கு. பஞ்சபூத தத்துவத்துல ஒன்னோட ஒன்று கிராஸ் பண்றது தான் முத்திரையின் தத்துவம். அதாவது 5 elements, fire, water, wood, ஆகாயம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஒரு பேலன்ஸ்ல இருக்கிற ஒரு விஷயம்தான். ஸோ இந்த வெயிட் லாஸ்க்கு உள்ள அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா cholesterol, air body and fat body. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முத்திரை இருக்கு. நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று நம்ம கனெக்ட் பண்ணிட்டு வந்தோம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தவங்களுக்கு வெயிட் லாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா கேஸ் இருக்கும். கேஸ்னால பார்த்தீங்கன்னா வயிறு மேல் வயிறு பெருத்து இருக்கும். அது நாடி நரம்புகள்லாம் போய் பார்த்தீங்கன்னா தசையில உட்காந்து அப்படி பார்த்தீங்கன்னா பல்ச்சியாக தெரிவாங்க. காரணம் கேஸ் போய் இல்லாத இடமே அப்படி இருக்காது. அதனால தான் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு முத்திரை. இன்னொன்று வந்து கொலஸ்ட்ரால். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லேயர் லேயராக இருக்கும். அதுலேயே நிறைய டிஃப்ரெண்ட் ஆஃப் கொலஸ்ட்ரால் இருக்கும். வார் மாதிரி இருக்கும், பஸ்பம் மாதிரி இருக்கும், பஃபூன் மாதிரி இருக்கும், பலூன் மாதிரி இருக்கும், பஞ்சு மிட்டாய் மாதிரி இருக்கும், சிலது ஹார்டாக இருக்கும், சிமெண்ட் லேயர் மாதிரி இருக்கும். இப்படி ஒவ்வொருத்தவங்களுடைய அவங்களுடைய உணவு பழக்கங்கள், அவங்களுடைய ஹெரிடிட்டி பொறுத்து தான் இந்த வெயிட் பாடி இருக்குது. ஸோ ஒன்று ஏர் பாடி, இல்லைன்னா கொலஸ்ட்ரால் பாடி, ஃபேட் பாடி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ ரெண்டே ரெண்டு முத்திரை இருந்தால் போதும். நிறைய முத்திரைகள் இருக்குது, ஆனால் இது ரெண்டையுமே மெயின்டைன் பண்ணால் போதும், அவங்களுக்கு வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிக்கும். காலையில் எழுந்திரிச்ச உடனே 15 மினிட்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கஷ்டம்தான். நீ பெரிய பெரிய மருந்தெல்லாம் கொடுத்து குடிக்க முடியாமல் போகிறதுக்கு அழகாக ஒரு ரூம்லேயே உட்காந்துட்டு செய்யக்கூடியதுன்னா படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த வார், அதுக்கப்புறம் கேஸ்லாம் கொஞ்சம் ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தொடர்ந்து போட போட தான் பார்த்தீங்கன்னா ட்ரெமாண்டஸ் ரிசல்ட் இருக்கும். சில பேர் போட்டு பார்த்துட்டு இது ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலப்பான்னு போயிடுவாங்க. அப்படி கிடையாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு லேயர் லேயராக இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ அது வந்து ஃபர்ஸ்ட் உள்ள இருந்து வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கும். நம்ம அதுக்கு கொஞ்சம் அவகாசமும் டைமும் கொஞ்சம் பொறுமையும் தேவை. ஸோ இதோட சேர்த்து நீங்கள் வெயிட் லாஸ்க்கு நிறைய மெடிசன்ஸ் எடுத்துருக்கலாம். அதை எடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பர் டூப்பராக வேலை செய்யும். ஆக இன்னைக்கு முத்ராவை பற்றி தான் பார்க்க போகிறோம். முத்தான முத்திரைகள், முன்னோர்கள் சொன்ன சித்திரை. அதாவது சித்திரைனா சித்தர்கள் சொன்ன திரை, அதாவது மறைக்கப்பட்ட ஒரு விஷயங்களை தான் கொண்டு வராங்க முத்திரையாக. ஸோ அப்போ முத்திரை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரான், நியூட்ரான் போற மூன்று திரை, முத்து ஆக திரை. ஸோ அப்போ உடம்புல இருக்கக்கூடிய 5 எலமெண்ட்ஸை மூன்றா பிரிக்கணும். அதுல ரெண்டா பிரிச்சு தான் ரெண்டே ரெண்டு மட்டும் சொல்றேன். அதுதான் வந்து ஒன்று ஃபேட்டு, ஒன்று ஏர். ஓகேங்களா? ஸோ அப்போ அபான வாயு முத்திரை, இது வந்து வாயு, நான் சொன்ன கேஸ் உடைக்கிறதுக்கு அழகா சூப்பர் முத்திரை. உங்களுக்கு இந்த ஆள்காட்டி விரலை உங்க தம்பில் வைங்க, இப்படி பிடிக்கணும், அவ்வளோதான், சிம்பிள். ஸோ அப்போ என்ன பண்றீங்க, ரெண்டு விரல் அழகா வச்சுட்டு இந்த சுண்டு விரலை தூக்கிடணும். உங்களுடைய ஆள்காட்டி விரலை உங்களுடைய இந்த மேடான பகுதியில் வைக்கிறீங்க. இந்த நடு விரல் மோதிர விரல் அழகா தூக்கி இப்படி பிடிக்கிறீங்க, சிம்பிள். அழகா மடியில உட்கார வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் ஹார்ட் அவ்வளோ அழகா சூப்பர் ஆகும். எப்பேற்பட்ட பிளாக்கையும் உடைக்கக்கூடிய அபான வாயு முத்திரை கண்ட்ரோல் பண்ணும். பேலன்ஸ் அப்படி இன்பேலன்ஸ் பேலன்ஸாக இருக்கக்கூடிய வாயுவை சமப்படுத்தும். ஸோ இது ஒரு 15 மினிட்ஸ் முடித்த பிறகு டீப் பிரீத் ஒரு 10 டைம்ஸ்.
அந்த முத்திரையான வேலைகளை செஞ்சு முடிச்சுட்டு சரி செஞ்ச பிறகு இப்போ சூரிய முத்திரை. இதான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய மோதிர விரல் அழகா உங்களோட கட்டை விரலை அழகா வைக்கிறீங்க, அவ்வளோதான் சிம்பிள். ஸோ இந்த முத்திரை சூரிய முத்திரை. இது என்ன பண்ணும்? உங்களுடைய கொலஸ்ட்ராலை ஹீட் அப்படியே கொண்டு போய் கொலஸ்ட்ராலை கரைக்க வைக்கக்கூடிய விஷயம். ஸோ ஒரு முத்திரை உங்களுடைய கேஸை கண்ட்ரோல் பண்ணுது, இன்னொரு முத்திரை உங்களோட ஹீட்டை அழகாக பேலன்ஸ் பண்ணி உங்களோட கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது. இது ரெண்டுமே போதுமான விஷயம்தான். ஆக இதை ஒரு 15 நிமிஷம், இது ஒரு நிமிஷம், ஆஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணணும். ஆஃப் அன் ஹவர் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி ஓடிடும். ஏதாவது ஒரு நல்ல மெடிடேஷன் சாங் ஒன்று போட்டுட்டு கண்ணை மூடிட்டு அழகாக உட்காருங்க, மனசும் ஒரு நிலைப்படும். அப்போது ஸ்ட்ரெஸ்ஸு காணாமல் போகும். ஆக பல விஷயங்கள் இதில் ஒர்க் பண்ணும். நாடி திரையாகி திரை நாடியாகி முத்திரையாக உள்ளே உட்காரும் பொழுது அகம் சீராகும். அப்போது சூப்பர். இதுக்கு முன்னாடி அழகாக வெயிட் லாஸ் ஆகணும்னா இதை பண்ணுறதுக்கு முன்னாடி அகம் சீராகம் சொன்னேன் இல்லையா, ஜீரக வாட்டர். ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் போட்டு மிளகு கொஞ்சோண்டு போட்டு நல்லா காய்ச்சி குடிச்சிட்டு இதில் செஞ்சீங்கன்னா இன்னும் the best. Empty stomach தான், கொஞ்சமாக ஒரு டம்ளர் குடிச்சிட்டு ஒரு கேப் போட்டு செஞ்சீங்கன்னாக்கா இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அகத்தை சீர் செய்து வச்சிருக்கோம், இல்லை பேலன்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். அப்புறம் முத்திரையை போட்டிங்கன்னா சூப்பராக ஒர்க் பண்ணும். எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அதோட நீங்கள் வெயிட் லாஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன இன்டேக் எடுத்துகிட்டு போனீங்கன்னாக்கா இன்னும் தி பெஸ்ட்டாக கிடைக்கும். ஆக ஃபேட் பாடி, ஏர் பாடி, இந்த ரெண்டுக்கும் இந்த ரெண்டு முத்திரையுமே சூப்பராக ஒர்க் பண்ணும். ஒன்று சூரிய முத்ரா, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா அபான வாயு முத்ரா. உங்களுக்கு டவுட்னாக்கா நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு அபான வாயு முத்திரை அப்படின்னு போட்டீங்கன்னா இன்னும் தெளிவாக பிக்சரோட இருக்கும். நான் காட்டுறது உங்களுக்கு புரியலனாலும். அதே மாதிரி சூரிய முத்ரா அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கிளியராக இருக்கும் பிக்சர்ஸ். ஸோ உங்களை பார்த்து போட ஆரம்பிச்சாலே போதுமான விஷயம்தான். உச்சி முதல் பாதம் வரை வாதம், பித்தம், கபம், அதுக்கப்புறம் 5 எலமெண்ட்ஸ், 9 பிளானட்ஸோட 9 ஓட்டை, இதை சமசீர் செய்வதற்கு இந்த ரெண்டு முத்திரையே போதுமான விஷயம்தான். ஸோ சூடுதான் பல வியாதிகளுக்கு காரணம். இன்னைக்கு ஃபேட் ஏன் செய்யறது அப்படின்னாக்கா உடம்புல உள்ள கொலஸ்ட்ராலை பேர்ன் பண்றதுக்கு அதை எரிக்கிறோம். நல்ல கொழுப்பையும் கெட்ட கொழுப்பையும் பிரித்து கொண்டு போறதுக்கான வாய்ப்பு இல்லாத பொழுது லிவர் வேலை செய்யாமல் போகுது. ஸோ அதை ஃபங்க்ஷன் பண்ணும்போது அங்கே கெட்ட கொழுப்பு சேரும் பொழுது வயிறில் பெல்ட்டாக செய்யுது. ஸோ அதை சீர் செஞ்சிருது. எது செய்யுது? உங்களுக்கு சூரிய முத்ரா. இன்னொன்று கேஸ். கேஸ் போய் அளவுக்கு அதிகமாக போகும்பொழுது போய் தலைவலியை உண்டாக்குறதுன்னு கேட்டிங்கன்னா அது போகிற பாதையில் அடைப்பு இருந்தாலே போகாது. நின்று நின்று தேங்கி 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 உங்களை அடுத்த லெவலுக்கு போகாமல் அது வந்து கேஸ் மாதிரி ஊதி போய் நிற்கும். அதுதான் இந்த கேஸ் பாடி, ஏர் பாடி அப்படின்னு சொல்லலாம். ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி இது ஒரு 15 நிமிஷம், இந்த முத்திரை வந்து சூரிய முத்ரா ஒரு 15 நிமிஷம், அபான வாயு முத்திரை வந்து ஒரு 15 மினிட்ஸ் போட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எங்கெங்க பேலன்ஸ் ஆகணுமோ அத்தனையும் பேலன்ஸ் சீராகும், சமசீராகும். ஸோ ரெண்டு முத்திரை முக்கியம். அதனால இது காலைல எந்திரிச்ச உடனே நீங்க இதை செஞ்சீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா உழைப்பு முக்கியம். உழைப்புன்னா நான் சொல்றது இந்த முத்திரை தான் உழைப்பா சொல்றேன். போய் ஓடிக்கிட்டு என்னால் முடியல, நிறைய மெடிசன் சாப்பிட்டுட்டு முடியல, இதை செய்தாலே நீங்க வந்து படிப்படியாக ஃபர்ஸ்ட்ல ரிசல்ட்டை நீங்க பார்க்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். ஏர் பாடியில் இருக்கவங்க நல்லா தெரியும். இந்த ஃபேட் பாடியும் ஏர் பாடி ஒன்றா இருந்துச்சுன்னா அதோட வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். மருந்து சாப்பிட்டாலும் சரி, இந்த மாதிரி முத்திரை போட்டாலும் சரி, இந்த ஏர் பாடியும் ஃபேட் பாடியும் மிக்ஸ் பண்ணியிருக்கு, இல்லை வெறும் ஏர் பாடி ஃபேட் பாடின்னு நம்ம போய் இதை போய் செக் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது. அதனால கொஞ்சம் டைம் கொடுத்துக்குங்க. இந்த எல்லாத்துக்கும் பொருத்தமானதான் இந்த ரெண்டு முத்திரையுமே.
டைம் கொஞ்சம் கொடுத்துட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக டைம் அப்படிங்கிறது ஒரு 15 டேஸ் எந்த ரிசல்ட்டும் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம ஒர்க் அவுட்டில் மட்டும் கவனத்தில் இருந்துகிட்டே இருக்கணும். இருந்துகிட்டே இருந்தீங்கன்னாக்கா அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக உள் பக்கமாக வேலை செஞ்சுக்கிட்டே உங்க ரூட்லேருந்து வேலை செஞ்சு உங்களை கிளியர் பண்ணி கொடுக்கும். அதுதான் நிரந்தரமான வெயிட் லாஸ். நீங்கள் அதுக்கு எவ்வளோ வெயிட் லாஸ் பொருள் எடுக்கலாம், திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்ல கொழுப்பையும் சேர்த்து கொண்டு போயிடும், ஃபிட்ஸ் வந்துடும். ஏன்னா மூளையும் ஒரு கொழுப்பு சார்ந்தது தான், அது பார்த்தீங்கன்னா சுருங்க ஆரம்பிச்சிடும். ஸோ கொழுப்பு இல்லை, கொழுப்பு உடம்புக்கு தேவை தான், அதையும் சேர்த்து எடுக்கும். நீங்கள் வந்து கண்ட கண்ட வெயிட் லாஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா. ஸோ அதனால சமசீர் முத்திரை தான். அதனால தான் முத்தான முத்திரையை உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ரொம்ப சிம்பிள், கொஞ்சம் டைம் கொடுத்து அற்புதமாக சரணாகதியோட பொறுமையாக செஞ்சீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நீட்டான உடம்பு, அழகான தேகம், நீண்ட ஆயுளோடு கிடைத்துவிடும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.